அட்டகாசமான சுவையில் ஒரு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே புதுமையான சுவையில் முருங்கைக்காயை வச்சு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்பு எதுவுமே தேவை கிடையாதுங்க, ரசம் மட்டுமே போதும். அந்த அளவுக்கு அதோட கன்சிஸ்டன்சியும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே பெருசாக செய்ய வேண்டாம், அப்பளம் மட்டுமே போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. வீடியோக்கு சேவ் பண்ணி வச்சுட்டு லைக் கொடுத்துட்டு வாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. புளியை அதிகமாக சேர்த்துட வேண்டாம். அடுத்ததாக ஒரு முருங்கைக்காயை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப முத்தின முருங்கைக்காயை சேர்த்துக்காதீங்க, அப்புறம் கொஞ்சம் கசப்பு சுவை சேர்ந்துரும் ரசத்தில். அதனால் கொஞ்சம் பிஞ்சி முருங்கைக்காவாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சுடுங்க. ஒரு 3லேருந்து 4 விசில் வரட்டும். அப்போ தான் பருப்பு தக்காளி எல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு முருங்கைக்காயோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா தெரியணும் ரசத்துலனா மிளகோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் இப்போ ஸ்டீம் இறங்கின பிறகு பாருங்கள், முருங்கைக்காய் தக்காளி பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா வடிகட்டிட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு குக்கரில் இருக்க தண்ணி அப்படியே இருக்கட்டுங்க. கடைசியாக நம்ம ரசத்தில் இதை சேர்த்துடலாம். இப்போ இது கூட தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இது போல் ஒரு ஃபில்டரில் வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைனா கரண்டி வச்சு இது போல் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். நம்மளுக்கு வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வேஸ்ட்டு வரும், நம்மளுக்கு ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ குக்கரில் இருக்க பருப்பு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு பதத்தில் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கருகிடக்கூடாதுங்க, டேஸ்ட் மாறி போயிடும். 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கனாலே போதும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்க முருங்கைக்காய் ரசத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ரசத்தை நம்ம கொதிக்க வைக்க வேண்டாங்க. ஏற்கனவே நம்ம குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். லேசாக நுரக்கட்டி வந்தாலே போதும். ஒரு நிமிஷத்தில் நம்மளுக்கு ரசம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு நுரக்கட்டி வந்ததும் பொடியாக நறுக்கணும் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் முருங்கைக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends.